Hi guys, welcome to Vennila Narayanavanam channel. இன்றைக்கி எங்கே போயிருக்குன்னா சிறுவாபுரி கோயிலுக்கு போயிருக்குங்க. ரொம்ப நாளாக சிறுவாபுரி கோயிலுக்கு போகணுன்னு ஆசை. ஒரு ரெண்டு வருஷமாகவே எனக்கு இந்த கோயிலை பற்றி சொல்லியிருக்காங்க. போகணுன்னு நினச்சோம். சரி, எப்போது டைம் கிடச்சா கண்டிப்பாக போய் வரலான்னு. இப்போ குறிப்பிட்ட நாளாக ஒரு ஒரு வாரமாகவே செல்ஃபோன் எடுத்தாவோ சரி, எங்கன்னா யார்கிட்டனா பேசினாவோ சரி, சிறுவாபுரி கோயில் பற்றியே சொல்கிறாங்க. இப்போ டிவி ஃபோன் எடுத்தாலும் சரிங்க, ஃபோன்லேயும் அதையே சொல்கிறாங்க. அடிக்கடிக்கு வ வடிவுக்கரசி அம்மா ஷார்ட் வீடியோஸில் கூட அந்த அம்மாவும் அது மாதிரி சொல்கிறாங்க. கல்யாணம் ஆகுது, குழந்த பிறகுது, வீடு இல்லாதவங்க வீடு கிடைக்குதுன்னு. இது என்னடா இது, நம்ம இந்த கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறோம், போகவே முடியாது போய்ங்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை என் பாப்பாட்ட சொன்னேன், அம்மா சிறுவாபுரி கோயிலுக்கு போகிறாங்கம்மா எல்லோரும், அதுக்கு போய் நம்ம நானே இட்டுன்னு போகிறேன், நீ கண்டிப்பாக வாம்மா, நாளைக்கு இன்றைக்கே போகலாம். நாங்கள் இன்றைக்கி வே இன்றைக்கி முடியாதும்மா, கா ரொம்ப லாங்கு, நீங்கள் காலையில் போங்க நாங்கள் எங்கள் வீட்டுக்காரர். சரி, காலையில் எழுந்தோம், கிளம்பி போயிட்டோம். மூணு பேர், நானும் எங்கள் சின்ன பாப்பா, எங்கள் பெரிய பாப்பா, எங்கள் பேரன் பேத்தி எல்லாம் கிளம்பி போனோம். உண்மையிலேயேங்க அவ்வளோ நல்லா அழகாக இருக்கிறாருங்க அந்த முருகர். பார்க்கறதுக்கு ப கண்ணு நிறைய அந்த அளவுக்கு இருக்கிறாரு. அவ்வளோ அழகாக. முருகர்னே எப்பயுமே அழகு தான். உண்மையிலேயே அந்த அளவுக்கு அவர் அவ்வளோ அழகாக, அவ்வளோ நல்லா இருக்குது. சிலையும் இப்போ நல்லா இருக்குது. அவ்வளோ அருமையாக இருக்கிறாருங்க முருகர். பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இங்கே வரவங்க தொட்டில் வாங்கி கட்டுறாங்க, கல் வாங்கி வைக்கிறாங்க, வீடு வீடு இல்லாதவங்க ம மஞ்சள் கயிறு கட்டுறாங்க. எல்லாம் நல்லா நடக்குதுங்க. டாட்டா, பாய் பாய். கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை வாங்க.